அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெரும்பயிறுன்னு சொல்லுவோம்ல, தட்டைப்பயிறு, அதுவும் வெள்ளை மொச்சையும் ரெண்டையும் நான் ஒன்றா ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். உடனே நீங்கள் வேக வைக்கணும்னாலும் லேசாக வறுத்துக்கிட்டு வேக வச்சிடலாம், வெந்துடும். நான் இப்போ அப்படி தான் செஞ்சுருக்கேன். அது கூட நம்ம வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் அது வெந்ததுக்கு அப்புறவு உப்பு போட்டு வேக வச்சுக்கிடுங்க. உப்பு போட்டு வெந்ததுக்கு அப்புறவு கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, இந்த காய்கறி தான் இருந்தது. இதை தான் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூட வாழைக்காய் இருந்தாலும் வாழைக்காவும் கட் பண்ணி போடலாம், நல்லா தான் இருக்கும். இது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறவு இது போட்டுட்டு இதுக்கப்புறம் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி இது மூணு லேசாக வறுத்து எடுத்துக்கிடுங்க. வறுத்து அந்த பொடியை அதில் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. தேவைக்கேற்ப உப்பும் போட்டுக்கிடுங்க. உப்பு போட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் புளிக்கரைசல் கொஞ்சம் கரைச்சி ஊற்றி அந்த குழம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இங்கே எந்த சைடுண்டா நான் சிறுகிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் வேக வைக்கிறதுக்காண்டி. நான் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு உள்ளியும் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டு கட் பண்ணி வச்சிருந்த சிறுகிழங்கு எடுத்து அதில் ஒன்றா போடுதேன். வத்தல் பொடியும் மஞ்சள் பொடியும் அதில் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி, இது ரெண்டையும் வச்சு அது ஒரு கொதி வந்ததும் அதையும் சிம்மில் வச்சிடணும். இது காய் இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. வெந்து லாஸ்ட்டு உள்ள சமயத்தில் தான் நம்ம மாங்காய் போடணும். மாங்காய் ஃபஸ்ட்டே போட்டுட்டிங்கன்னா மாங்காய் ரொம்ப உடஞ்சிரும், கொழு கொழுன்னு ஆயிரும். அதனால் லாஸ்ட்டு மாங்காய் போடுங்க. மாங்காய் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நான் தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன். தேங்காய் வந்து வெறும் தேங்காய் தான் நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றிக்கிடுதேன். இது கூட தேங்காய் கூட நம்ம மல்லி இலையும் லாஸ்ட்டு மேலே போட்டு கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம அதுக்கு குழம்புக்கு தாளித்து ஊற்றிட வேண்டியதுதான். அதுக்கு நான் கடுகு உளுந்தம் பருப்பு, உள்ளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து குழம்புக்கு ஊற்றிட்டேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதே சமயத்தில் இந்த சைடில் சிறுகிழங்கும் ரெடி ஆயிருச்சு. தண்ணியெல்லாம் வற்றி கிழங்கும் வெந்துருச்சு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட லஞ்சு வந்துல தயிர் குழம்பு, தட்டைப்பயிர் குழம்பு, சிறுகிழங்கு பொரியல். இதுதான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பயிறு எல்லாமே குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது தான். அதுவும் தட்டைப்பயிர் கொடுக்குறது நல்லது. அதுக்கப்புறம் மொச்சை இதெல்லாம் நான் சில சமயத்தில் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் உப்பு போட்டு வேக வச்சு தாளித்து ஊற்றி அதையும் வச்சு கொடுத்து விடுவேன். சில சமயத்தில் இப்படி மாதிரி குழம்பு மாதிரியும் வச்சு கொடுத்து விடுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி. அதே மாதிரி சிறுகிழங்கும் உடம்புக்கு நமக்கு ரொம்ப நல்லது தான். நமக்கு அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ குழந்தைங்களுக்கு சின்ன வயசில் நான் எல்லாம் பழகிட்டேன். பழகுனதுனால அவங்க எல்லாம் சாப்பிட்டுக்கிடுவாங்க. நீங்களும் அதே மாதிரி சின்ன வயசுலேருந்தே உங்கள் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கொடுத்து பழகிருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அலைக்கும் சலாம்.